உள்ள போக முடியாது. கல்லு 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 இருக்கு.
போதும் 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 போதும். கல் இருக்குப்பா.
உலகத்திலே தலை சிறந்த பாலம் இந்த பாலம் தான். தினம் தான் பாக்குறோம். அகவணக்கம். தாயக விடுதலை போரில் சிக்குண்டு உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க இனம் காக்க வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்,
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
அன்னை தமிழ் போராளி, அருந்தமிழ் வீரன் அப்துல் ரவுப்பின்
அன்னை தமிழ் போராளி அருந்த வீரன் அப்துல் ரவுப்பின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். தமிழீழ மக்கள் படுகொலையை
தமிழீழ மக்கள் படுகொலையை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி
தடுத்து நிறுத்த வலியுறுத்தி தன்னுயிர் ஈந்த அப்துல் ரவுப்பின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
தன்னுயிர் ஈந்த அப்துல் ரவுப்பின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
தமிழீழ மக்களை காப்பாற்ற,
தமிழீழ மக்களை காப்பாற்ற,
தமிழக மக்களை தட்டி எழுப்ப,
தமிழக மக்களை தட்டி எழுப்ப
தன்னை தீயில் மாய்த்திட்ட
தன்னை தீயில் மாய்த்திட்ட
இனத்தமிழ் ஈகி அப்துல் ரவுப்பின்
இனத்தமிழ் ஈகை அப்துல் ரவுப்பின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.